வணக்கம் அன்பு நேயர்களே, சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்களில் மேசராசிக்கு உண்டான பலன்களை நாம் இப்போ பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, சனி பகவானை பற்றி சில விஷயங்களை நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த பலனே நமக்கு கொஞ்சம் புரிய ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. அதாவது இருபத்தி ஒம்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நான்கு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சியானது நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில தேதின்னு பார்த்தால் இருபத்தி ஒம்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருக்கணித முறைப்படி இரவு ஒம்பது நாற்பது மணிக்கு ஸ்ரீ சனி பகவான் அவருடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சனி பெயர்ச்சி பலனை நான் வந்து திருக்கணித முறைப்படி தான் கணிச்சிருக்கேன். வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி பார்த்தால் தேதிங்கிறதே முன்ன பின்ன மாறுபடலாம், நமக்கு பலன்கிறது ஒன்று தான். நவ கிரகங்களில் சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியில் அதிக நாட்கள் தங்கி பலனை தருபவர். அதாவது இரண்டரை ஆண்டு பலனை தருபவர் சனி பகவான் மட்டுமே. இந்த இரண்டரை ஆண்டு சஞ்சார காலத்தில் ஒரு பலனையும் நேர்கதியில் ஒரு பலனையும் வழங்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டு காலம் தங்கி பலாபலன்களை தீர்மானித்து விட்டு பனிரெண்டு ராசிகளையும் கடக்க சுமார் முப்பது ஆண்டுகள் ஆகிவிடுகிறது அவருக்கு. இதுவரை சனி பகவான் கும்பராசியில் சஞ்சாரம் செய்தவர் இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை மீனராசியில் பெயர்ச்சியாகி அங்கு அமர்ந்திருப்பார். பொதுவாக சனி பகவான் கோச்சார ரீதியாக மூணு ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சுப பலன்களை வாரி வழங்குவார் என்ற போதிலும் ஆதிபத்திய நிலையை பொறுத்து சுப அசுப பலனை தீர்மானிப்பவரா அவர் இருக்கிறார். நவ கிரகங்கள்ல மிகவும் பலமுருந்திய கிரகம் என்றால் அது சனி பகவான் தான். சிவபெருமான் தவறு செய்பவர்களை தண்டிக்கக்கூடிய முழு அதிகாரத்தை யாருக்கு தந்திருக்கிறார் என்றால் அது சனி பகவானுக்குத்தான். அதனால தான் சனி பகவான் என்றாலே எல்லோருக்கும் ஒரு நடுக்கமும் பயங்கலந்த மரியாதையும் ஏற்படும். சனி பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து மூணு ஏழு பத்தாம் இடங்களை பார்ப்பார். சுபகிரகம் எனப்படும் குரு சுக்கிரன் செய்யும் நன்மைகளை விட அதிகமான நன்மைகளை சனி பகவானால் செய்துவிட முடியும். எனவேதான் சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்பார்கள். நம் எல்லோருக்கும் அவஸ்தைப்படுற துன்பத்துக்கும் அனுபவிக்கிற இன்பத்துக்கும் உருவம் ஏதுங்கிற நினைப்பு இருக்கும். ஆனால் அது அப்படி அல்ல. சகல மனிதர்களுக்கும் இன்ப துன்ப உணர்ச்சிகளை தந்து அவர்களின் கர்மவினைக்கு ஏற்ப உருவமில்லாமல் ஒளிந்து விளையாடுபவர் சனி பகவான். சொல்லப்போனால் சனி பகவான் என்றாலே துன்பமும் துயரமும் கஷ்டம்தான் என்று எல்லோரும் எண்ணி விடுகிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. அவர் துன்பத்தை கொடுத்தாலும் அதற்கு மாற்றாக நன்மையும் செய்வார் என உறுதியாக எதிர்பார்க்கலாம். இன்பத்தையே அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு துன்பம் எப்படி இருக்கு என்பதை அறிய முடியாமல் போய்விடும். அதே போல தொடர்ந்து துன்பத்தை அனுபவிப்பவர்களுக்கு இன்பம் எப்படி இருக்கும் என்பதே தெரியாமல் போய்விடும். எனவே இன்ப துன்பங்கள் இரண்டுமே சரிசமமாக பகிர்ந்தளிப்பதே விதியின் நேதியாகும். அதை செம்மையாக செயல்படுத்துபவர் சனி பகவான் தான்.
ஆயுள்காரகன், விதி நாயகன், நீதியரசர், மந்தன், முடவன் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார் சனி பகவான். அது சனி பகவானுக்கு அனுதினமும் தவறு செய்பவர்களை கண்டாலே பிடிக்காது. யார் யாரெல்லாம் அவருக்கு பிடிக்காது அப்படின்னு பார்த்தோம்னா, தர்மத்தை காக்காதவர்கள், அடுத்தவன் சொத்தை அபகரிப்பவர்கள், தொடர்ந்து படுபாதகல் செயல்கள் என்னென்னலாம் உண்டோ அதை செய்து கொண்டு இருப்பவர்கள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை ஏமாற்றுபவர்கள், தாய் தந்தையை தவிக்க விடுபவர்கள், இவர்களெல்லாம் சனி பகவான் கடுமையாக தண்டித்து விடுவார். இவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் எந்த நிலையில் சனி இருந்தாலும் அவர்களுடைய வாழ்வையும் வம்சத்தையும் நிலைக்குலச் செய்து விடுவார். அதுவும் லக்கணத்தில் சனி இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அல்லது உங்களுடைய லக்கணத்தையோ ராசியோ எங்கிருந்தாவது மூணாம் பார்வையாகவோ ஏழாம் பார்வை பத்தாம் பார்வையாக பார்த்து கொண்டிருந்தால் நான் மேலே சொன்ன எந்த தவறையும் செய்து விடாதீர்கள், ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். அதுதான் அவர்களுக்கு நல்லது. நல்வழி நடப்பவர்களையும் தர்மத்தை காப்பவர்களையும் அவர்களுடைய ஜாதகத்தில் எதிர்மறையான இடங்களில் சனி பகவான் இருந்தாலும் எந்த தீங்கும் செய்ய மாட்டார். இது ஜோதிட ரீதியாக நூற்றுக்கு நூறு நிதர்சனமான உண்மை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்களில் மேசராசிக்கு உண்டான பலன்களை நாம பார்க்கலாம். மேசராசிக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்னாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரருக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் இப்போ நாம பார்க்க போறோம். எந்த நிலையிலும் தைரியம் குறையாத மேசராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கை நல்லது கெட்டது இரண்டுமே சரிசமமாக பார்த்து ஒரு நீங்க மற்றவர்களுக்காக உழைப்பதிலும் உண்மைக்காக போராடுவதிலும் எப்போதும் நீங்க தான் முதலாக இருப்பீங்க. உங்களுடைய கடந்த காலத்தை நீங்க ஒரு படிப்பினையாக எண்ணக்கூடியவர்கள். நிகழ்காலத்தை விட எதிர்காலத்தை பற்றி சிந்தனை தான் உங்க மனசுல எப்பொழுதும் மேலோங்கி இருக்கும். அதை பற்றி தான் எப்பொழுதுமே நீங்க சிந்தித்து கொண்டே இருப்பீங்க. வெளித்தோற்றத்துக்கு நீங்க கரடு முரடானவர் போல் தோன்றினாலும் உங்களை நெருங்கி வருவர்களுக்கு உதவி செய்வதே உங்களுடைய நோக்கமாக இருக்கும். நினைத்ததை எண்ணுவதை செயலாக்க தூண்டும் கிரகம் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் என்பதால் எதையும் எதிர்பார்த்து காலம் வரட்டும் என்று காத்திருக்க மாட்டீர்கள். நினைத்ததை உடனே சாதித்து விடும் என்றும் செயல்படவும் ஆரம்பித்து விடுவீர்கள். உங்களுடைய செயலுக்கு யார் எதிரில் வந்தாலும் அவர்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவரை எப்படி வீழ்த்துவது என்பதை நீங்கள் நன்றாகவே தெரிந்து வைத்திருப்பீர்கள். இப்போ நான் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் மேசராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். மேசராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கூடிய இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் சனி பகவானோட ராசிக்கு எங்கே வருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டாம் இடமெனும் அயன சயன விரயஸ்தானம் வெளிநாட்டு ஸ்தானத்திற்கு சனி பகவான் வந்திருக்கிறார். பொதுவாக மேசராசி நேயர்களே, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறாரோ முதல்ல உங்கள் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஜாதகத்தை சனி பகவான் எங்கே இருக்கிறாரோ அதற்கு தகுந்தாறு போல் இந்த பலன் மாறுபடலாம். அதே மாதிரி நட்பான தசாபத்தி இப்பொழுது உங்களுக்கு நடைபெற்றாலும் சாதகமான பல பலன் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு எக்கச்சக்கமாக உண்டு. ஆகையால் முதல்ல உங்கள் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிக்கங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கூடிய சனி பயிற்சியில் உங்களுக்கு மேசராசி எங்கே வர்றாருன்னா பன்னிரெண்டாம் இடம் என்னும் விரய விரயஸ்தானத்துக்கு வருகிறார். முதல்ல உங்களோட ராசிக்கு பதினோராம் வீட்டு அதிபதியே யாருன்னா சனி பகவான் தான். பதினோராம் இடங்கிறது கும்பம் வரும். அந்த இடம் வந்து லாபஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த வீட்டுக்கு அதிபதியே சனி பகவான் தான். அவர் இப்போ இங்கே எங்கே வராரு இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம்ங்கிற விரயஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். இப்போ மேசராசி நேருக்கு நிறைய இடத்துல நீங்கள் பலனை தெரியாது தெரிஞ்சிருக்கலாம். மேசராசிக்கு விரயசனி நடக்க போது அதாயிரமோ இதாயிரமோங்கிற ஒரு பதட்டத்தோட சில பேர் இருக்கலாம். பயப்படவே பயப்படாதீங்க. அப்படிலாம் பெருசாக ஒன்றும் உங்களுக்கு நடந்துடாது. என்ன நடக்க போகுது? இது வரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு கடந்த ஆண்டுகளில் லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் நீங்கள் சம்பாதிச்ச காசெல்லாம் கொண்டுட்டு வந்து பன்னெண்டாம் இடத்துல விரயம் பண்ண வைக்க போறார், செலவு பண்ண வைக்க போறார். அதாவது நீங்கள் வாயை கட்டி வயிற்றை கட்டி சிறுக சிறுக சேமிச்சு உங்களுடைய பணம் பேங்க் பேலன்ஸ்லாம் செலவாக போகுது. செலவுலே அனாவசிய செலவு, அத்தியாவசிய செலவுன்னு இருக்கு. எது எதுக்கு செலவு பண்ணுறோம் ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அதாவது தேவையில்லாத விரைய செலவா இல்லை சுப விரைய செலவான்னு இருக்கு. முதல்ல உங்களுக்கு அதிகப்படியான நூற்றுக்கு எண்பது சதவீதம் சுப விரைய செலவை எக்கச்சக்கமாக பண்ணுவார். எது எதெல்லாம் சுப விரைய செலவு? வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, விவசாயத்துக்கு செலவு பண்ணுறது, விவசாயம் சம்மந்தமாக இருக்கக்கூடிய கதிரடிக்கக்கூடிய இயந்திரங்கள், டிராக்டரு, நாற்று நடக்கூடிய மிஷினு, வண்டி வாகனங்கள், பிள்ளைகளோட படிப்பு செலவு, கல்யாண செலவு, காது குத்து, உங்களோட தொழிலுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது, வெளிநாட்டுக்கு பிள்ளைங்களை படிக்க வைக்கக்கூடிய செலவு, உங்கள் உடம்ப செலவு பண்ணுறதுக்கு, உங்கள் உடம்புல ஏதாவது நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது தீர்க்கக்கூடிய செலவு, இதுதான் இந்த சுபவிரய செலவு இந்த காலகட்டத்தில் பண்ணுவார். அதனால் பெருசாக நீங்கள் எந்த விதமான பயப்படாதீங்க. முதல்ல சனி பகவான் எங்கே வந்திருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு வந்திருக்கிறார். மீனராசிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். குருவுக்கும் சனிக்கான தொடர்பு எப்படின்னா நட்புன்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு பேருமே சரிக்கு சமமான கிரகம். அது பொதுவாக வந்து ஒரு அசுப கிரகம் சுபகிரகம் வீட்டுக்குள்ளே போகும்போது அந்த தன்மையை கண்டிப்பாக பிரதிபலிப்பாங்கிறது உண்டு. பொதுவாக அசுப கிரகம் பன்னெண்டாம் இடம் ஆறு எட்டு பன்னெண்டுலாம் போது அதிகப்படியான நன்மைகளை செய்யக்கூடிய இடம், அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியான பலனை கொடுப்பாரு. அந்த வகையில் நீங்கள் இந்த மேசராசி நேயர்கள் வந்து ரொம்ப கொடுத்து வச்சுங்க. இந்த காலகட்டத்தில் நிறைய செலவு பார்த்தீங்கன்னா சுப செலவுகளே நீங்கள் நிறையவே எதிர்பார்க்கலாம். ரெடியாக இருந்துங்க. உங்களுடைய எல்லா விஷயத்திலும் கூடுதல் முயற்சி இருந்துச்சுன்னா எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து பாசிட்டிவாக ஆக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா நிறைய சோம்பேறித்தனங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறையவே நடக்கும். நீங்கள் எந்த வேலையை செய்து முடிக்க கட்டிலையும் போதும் போதும் எப்படா முடியும் அந்த வேலை அப்படிங்கிற ஒரு இழுவையான ஒரு மனப்போக்கை உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு உண்டு பண்ணுவார். அது உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து நிறைய சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை நீங்கள் வந்து தொடர்ந்து முயற்சி செஞ்சு செய்தீங்கன்னா அதில் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய தூக்கம் பாதிக்கக்கூடிய வகையில், அதாவது உங்களுடைய தூக்கத்தையே கெடுத்துக்கிட்டு வேலை பளுங்கிறது எக்கச்சக்கமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்களெல்லாம் ஓட்டி செல்லும் போது கொஞ்சம் கவனமாக போங்க. அது இரவு நேரங்களில் வண்டி வாகனங்கள்லாம் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா வண்டி வாகனங்களை போகும்போது உங்களுக்கு வண்டி வாகன பராமரிப்பு செலவும் இல்லை, உங்களுடைய உடல் சம்பந்தமான சில பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புலாம் கண்டிப்பாக நடக்கும். அதுமாதிரி கம்பெனியில் நீங்கள் ஒரு மிஷினரி சம்பந்தமான இயக்கக்கூடிய வேலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா, இயந்திரங்களை இயக்கக்கூடிய ஒரு வேலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த இயந்திரங்களை இயக்கக்கூடிய இடத்துல நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அது நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா எல்லா பலனுமே உங்களுக்கு நல்ல பலனாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் பயணங்களால் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படலாம் இந்த காலகட்டத்தில் பயணங்கள். ஏன்னா பன்னிரெண்டாம் இடங்கிறது விரயஸ்தானம் மட்டும் இல்லை, டிராவல் ஸ்தானம் சொல்லுவாங்க. அதாவது வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம் நிறையா உங்களுக்கு இந்த ரெண்டரை வருஷத்தில் நிறைய இடத்துக்கு டிராவல் பண்ண வைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் சனி பகவான் உண்டு பண்ணுவார். அது எல்லாமே உங்களுக்கு பலன் சாதகமாகவே இருக்கும். முடிவில் எந்த வேலையும் நீங்கள் ஒரு வேலையை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி அது என்ன வேலையாக இருக்கட்டும் திட்டமிட்டு பொறுமையாக நிதானம் காத்து அதை ஆழம் பார்த்து காலம் வாங்கி சொல்லுவாங்க இல்லையா, அதேமாரி ஒரு வேலையில் நீங்கள் இறங்குனீங்கன்னா தேவையில்லாத வரக்கூடிய வீண் விரயங்களை தவிர்க்கலாங்கிறத புரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, வேலை நிமித்தமாக குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிநாடெல்லாம் சென்று அங்கே தங்கி வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு வரக்கூடிய வாய்ப்புலாம் கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய உடல் சம்பந்தமான சில பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க.
இன்னொரு விஷயம், கடன் வாங்குவது, யார்கிட்டயாவது மிகப்பெரிய கடன் தொகை வாங்குறதா இருக்கட்டும், மெயினாக நீங்கள் கடன் கொடுக்கறதா இருக்கட்டும், மிகப்பெரிய கடன் தொகை நீங்கள் யாருக்காவது கொடுக்கறதா இருந்தால் அதை சில பேர் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களா இருக்கலாம். அதான் நீண்ட நாட்களாக நட்பு வட்டாரம், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, இல்லை உறவுக்காரங்க அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் கடனை தூக்கி கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் கடனை கொடுத்ததுக்கு பிறகு அந்த கடனே திரும்பி கைக்கு வராத சூழ்நிலை. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு சனி போயிருப்பார் இல்லையா, அதனால நீங்கள் இவன் எப்போ செக்குவான், இவன் எப்போ மாட்டுவாங்கிற மாதிரி கவனிச்சிட்டு இருப்பார் சனி. அதனால கடனை யாருக்காவது நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட கடன் வாங்கினவங்களே, அது சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், அவங்களே உங்களுக்கு எதிராக வரக்கூடிய சூழ்நிலை அந்த காலத்தில் நடக்கும். அதனால ரொம்ப கவனமாக இருந்துங்க. அடுத்தவர்களை நம்பி உங்களோட பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. உங்கள் பொறுப்புகளை நீங்களே நேரடியாக இறங்கி அந்த வேலையை செஞ்சீங்கன்னா அது நல்ல பலன் நடக்கும். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை நம்பி எந்த வேலையும் நீங்கள் கொடுக்காதீங்க. அது மட்டும் இல்லை, இப்போ மீனராசிக்கு பயிற்சி அடைஞ்சிருக்காரு இல்லையா சனி பகவான், அங்கிருந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மூணாம் பார்வைன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய மூணாம் பார்வைங்கிறது உங்களோட ராசிக்கு தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ருண ரோக சத்ருஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறேன். அதனால வந்து அவருடைய பார்வை பலன்கிறது நன்மை தருவதாக இருக்கும். ஏன்னா அவர் குரு பகவானோட வீட்டில் வந்து உட்காந்து பார்க்குறார். குரு பகவானோட பார்வைக்கு எப்படியான பலன் உங்களுக்கு தெரியும். ஏன்னா சனி சனிக்கு சரிசமமான கிரகம் குருங்கிறதுனால அவருடைய வீட்டில் உட்காந்து சனி பார்வையை பதிக்கிறதுனால அதோட அவருடைய பார்வை பலன்கிறது நன்மை தருவதாக இருக்கும். கடன் விவகாரங்களை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறதை பாருங்க. அதனால நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தவங்களோட வீண் விவகாரங்களை தலையிடாதீங்க. அதாவது அடுத்தவங்களோட குடும்ப விஷயத்திலையோ இல்லை கம்பெனியில் முக்கியமான ஏதாவது ஒரு பிரச்சனை எழும்போது நீங்கள் இன்வால்வ் ஆகி முந்திரி கட்ட மாதிரி மூக்க நுழைஞ்சிக்கிட்டு நீங்கள் வந்து இந்த அட்வைஸ் பண்ணுற விஷயத்தெல்லாம் உங்கள் வேலை என்னவோ கொஞ்சம் ஒதுங்கி நின்றுட்டு அப்படியே எட்டி மட்டும் பாருங்கள். அடுத்தவங்களோட மூன்றாவது விஷயத்திலேயோ குடும்ப சம்பந்தமான அந்தரங்கமான விஷயங்கள்லாம் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப உண்டு. அது குறிப்பாக சொல்லப்போனால் மேசராசியில் உள்ள பெண்கள் வந்து ரொம்ப கவனமாகவே இருந்துக்கணும். அந்த காலகட்டத்தில் பணம் வரவுல உங்களுக்கு தாமதம் ஏற்படலாம். பணம் வரங்கிறது வெளியே பண்ணுறது, வெளியில் கொடுத்த பணமெல்லாம் உங்களுக்கு கைக்கு திரும்ப வர்றதுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் தா தாமதம் ஏற்படலாம். அதனால் பொறுமையாக இருங்க. உங்கள் கை கண்டிப்பாக நீங்கள் உழைத்த காசு, வேர்வை சிந்தி உழைத்த காசுனா கண்டிப்பாக உங்கள் கைக்கு கிடை கண்டிப்பாக கிடைச்சிரும். கொடுக்கல் வாங்கல திரும்பவும் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். அதேமாதிரி யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாட்டையோ இல்லை சொல்லியோ பெரியப்பா பெரிய பெரியப்பா பெரியம்மா உறவுக்காரங்க மாமனார் மாமியார்கிட்ட எல்லார்ட்டையும் நண்பர்கள் வட்டாரத்தில் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல முதலாளிகிட்ட சூப்பர்வைசர்கிட்ட யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் நிதானமாக பேசுங்க. வார்த்தையில் வந்து அளந்து பேசுங்க. நமக்கு முன்னாடி நிற்கிறவங்க ஒரு வார்த்தை கொல்லும் ஒரு வார்த்தை வெல்லுன்னு சொல்லுவாங்க. அதனால் யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் கவனமாக பேசுங்க. அது மட்டும் இல்லை, ரேஷன் கடைக்கு போகிற இடத்துல கியூவில் நிற்கிற இடத்துலையா இருக்கட்டும் சரி, இல்லை தண்ணி பிடிக்க போனீங்கன்னா அந்த இடத்துலையா இருக்கட்டும் சரி, இல்லை பஸ்ஸில் போகக்கூடிய இடத்துல எங்கே பேசினாலும் இந்த ரெண்டரை வருஷத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வார்த்தைகளை அளந்து தான் பேசுங்கிறத புரிஞ்சுக்கிங்க. அதனால் வாக்குறுதிகளை ஒரு ஆளுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி, ஏதாவது வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த வாக்கை நாம் கொடுத்தா அதை நம்ம காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு வாக்கு கொடுங்க. எதுக்கு எடுத்தாலும் வாக்குறுதியில் அள்ளி வீசிடாதீங்க. அது வந்து நடக்காமல் போனுச்சுன்னா அவங்களே உங்களை ஏளனமாக பேசக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் ஏற்பட்டுடும். அதனால் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மேசராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் நீங்கள் எப்போ சிக்குவன்னு பார்ப்பீங்க, இவன் எப்படா ஸ்லிப் ஆவான், இவனை மாட்டி வைக்கணும் அப்படிங்கிற மாரி உங்களை வந்து நிறைய விஷயங்களை கெட்ட பேராக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துவார். அதனால் கவனம் கவனமாக இருந்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறையா உங்களுக்கு பொன் பொருள் வண்டி வாகனங்கள் நிறையா வாங்கி குவிக்கக்கூடிய சு யோக நிலையெல்லாம் நிறையா உண்டு. என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அந்த காலகட்டத்தில் நிறைய வாங்கக்கூடிய யோக அமைப்பை ஏற்படுத்துவார். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ்லாம் கண்டிப்பாக குறையும். எல்லாத்துலேயும் ஒரு கட்டுக்கோப்போடு இருங்க. குடும்பத்துக்கு பட்ஜெட் போடுறதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில், இந்த மேசராசி நேயர்களுக்கு வந்து தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியாக எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரத்தில் இது வரைக்கும் இருந்த மந்த நிலையில கொஞ்சம் சூடு பிடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் கூடுதல் முயற்சி இருந்தீங்கன்னா அதுலலாம் நிறைய உங்களுக்கு லாபம் பார்க்கக்கூடிய சூழ்நிலாம் கண்டிப்பாக நடக்கும். நிறையா பார்த்தீங்கன்னா பொறுமையாக இது வரைக்கும் நீங்கள் ஸ்லோவாக ஒரு ஜவ்வாக போயிட்டு இருந்த வேலையெல்லாம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் நிறைய ஏற்படும். புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்களாம் கேட்ட இடத்துல நிதி கிடைப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் தகுந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைச்சி அது வந்து மிகப்பெரிய உதவியாக இருக்கும். மாமனார் வீட்லேயோ அவங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள், நீங்கள் ஒரு அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கலாம், இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா ஊர் மாற்றம், பதவி மாற்றம், இடமாற்றமெல்லாம் வரும். வர்றதை வந்து எல்லாத்துக்குமே வந்து இன்முகத்தோடு ஏற்றுக்குங்க. எதாக இருந்தால் ஒரு மாற்றங்கள்ங்கிறது கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் நடக்கும். ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா அது ஏதோ ஒரு பிரச்சனைக்கு வழிவகுங்கிறத புரிஞ்சுங்க. அதனால ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருன்னா போய் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு போங்க. சொந்த ஊருக்கு சொந்த ஊருக்கு சில பேருக்கு இடமாற்றம் கிடைக்கலாம். அதாவது அவங்க வேலை பார்க்குறது வெளியூராக இருக்கும், சொந்த ஊருக்குள்ள இடமாற்றம் கிடைக்கும். சில பேர் சொந்த ஊரில் வேலை பார்த்துட்டு இருக்கவங்களாம் வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால கவனமாக இருந்துங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட இருக்கவங்க தான் கொஞ்சம் அனுசரித்து போய்ங்க. சக நண்பர்கள்ட்ட, உங்களுடைய மேனேஜர்கிட்டே சூப்பர்வைசர்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகள்லாம் எக்கச்சக்கமாக செய்யக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது மட்டும் உங்களுடைய பொருளாதார நிலைங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமாகவே இருக்கும். ஏன்னா வருமானங்கிறது கண்டிப்பாக நிறையவே உண்டு. அந்த வருமானத்துக்கு இரண்டு மடங்கான செலவுகள்லாம் அந்த காலகட்டத்தில் நிறையவே நடக்கும். எல்லாமே சில தாமதத்திற்கு பண்ணி எதாக இருந்தாலும் லேட்டாக தான் உங்களுக்கு கிடைக்கும். லேட்டாக கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. பிரைவேட் செக்டாரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் இருந்துச்சுன்னா, மிகப்பெரிய ஒரு பிரைவேட் செக்டாரில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண ஒரு தொழில் முதலீடு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துங்க, அனலைஸ் பண்ணிக்கிங்க. புதிய சொத்துக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தான் உங்களுக்கு நான் சொல்லணும். புதுசாக நீங்கள் இது வரைக்கும் இடம் வாங்காமல் ஆளாக இருந்தீங்கன்னா அந்த மேசராசி நேர்கள் ஆண்கள் பெண்கள்லாம் வந்து புதிய சொத்துக்கள்லாம் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. டபுள் என்ட்ரி இடங்கள்லாம் போய் சிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே விற்ற ஆளுகளுக்கு திரும்ப உங்களுக்கு விற்பாங்க. அது மட்டும் இல்லை, வக்கீல் ஓப்பனிங் ஈஸியெலாம் போட்டு பார்த்துங்க. பட்டாவில் வந்து கூட்டு பட்டாவில் ஒரு கையெழுத்து இல்லை அப்படிங்கிற பிரச்சனைகள் நடக்கும். இந்த மாதிரி இடம் வாங்குறப்ப சிங்கிளாக உங்களுடைய பேரில் இடம் பதிக்காதீங்க. இன்னொருத்தவங்க பார்ட்னராக உங்கள் அப்பா, உங்கள் கணவரையோ இல்லை உங்கள் மனைவியோ இல்லை அப்பாவையோ அம்மாவையோ கூட பிள்ளைங்களோட பேரில் யாராவது இன்னொருத்தவங்க வந்து பார்ட்னரை சேர்த்துட்டு இடம் வாங்குங்க. சிங்கிள் பேரில் நீங்கள் வந்து இடம் ப பத்திரப்பதிவு பண்ணாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. பிள்ளையோட படிப்புலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாணவ மாணவிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக அதிகாலையில் எழுந்திரிச்சு நீங்கள் படிச்சீங்கன்னா, ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மந்த நிலைங்கிறது ரெண்டரை வருஷத்தில் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். எதாக இருந்தாலும் ஒரு ஒரு ரொம்ப ஒரு அசதித்தன்மையெல்லாம் நிறையவே இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துவார். அதனால் நீங்கள் எப்பொழுதுமே நீங்கள் எப்பொழுதுமே ஆக்டிவாக இருக்கிறது, யோகா பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் மனசை வந்து எப்பவுமே ரிலாக்ஸாக வச்சுங்க. செல்ஃபோனெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுட்டு, தேட்டருக்கு போகிறதெல்லாம் சுற்றுறதெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுட்டு தொடர்ந்து நீங்கள் வந்து படிப்பில் கவனம் செலுத்திங்கன்னா நீங்கள் நினைத்த கல்லூரியில் நீங்கள் சேரலாம். அது மட்டும் இல்லை, அதிகமான மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. எல்லாத்துக்கும் உங்கள் கையில் தான் இருக்குங்கிறத புரிஞ்சுங்க. குடும்பம் சம்மந்தமான உறவுல இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவு, குடும்ப தலைவராக இருக்கட்டும், மேசராசி உள்ள குடும்ப தலைவி, குடும்ப தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருந்திருப்பாங்க. கடந்த காலங்களில் ஏதாவது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், மன கருத்து வேறுபாடுகள்லாம் ஏதாவது நடந்திருக்கும், பேசிக்காமவே இருந்திருப்பீங்க. இப்போ அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்ய நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த பன்னெண்டாம் இடங்கிறது சுகஸ்தானம்.
அதிகமான சுகஸ்தானம் போகஸ்தானம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நம்மள்ட்ட பேசுவாளோ அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய ஒரு இணக்கமான சூழ்நிலைலாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிரிந்திருந்த கணவன் மனைவி உறவு, கோர்ட்டு கேஸு, டைவர்ஸ்னு வரைக்கும் போனவங்களாம் திரும்பி சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக உண்டு. குடும்ப விஷயங்களை ரெண்டு பேருமே உட்காந்து குடும்பத்துக்கு எவ்வளோ மாதம் செலவாகுது, வீட்டு வாடகை எவ்வளோ ஆகுது, பெட்ரோல் காசு எவ்வளோ ஆகுது, பால் காசு எவ்வளோ ஆகுது, மளிகை ஜாமான் எவ்வளோ ஆகுதுன்னு உட்காந்து பட்ஜெட் போட்டு குடும்ப செலவுலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குடும்ப செலவுகளை தவிர்க்கலாங்கிறத புரிஞ்சுங்க. மொத்தத்தில் இந்த வருஷம் உங்களுக்கு இந்த ரெண்டரை வருஷங்கிறது கொஞ்சம் போராட்ட காலமாக இருந்தாலும் சுப விரய செலவுங்கிறது எக்கச்சக்கமாக இருக்குது. பயப்படவே பயப்படாதீங்க. உங்கள் சனி போயிருக்கிறது குருவோட வீட்டுக்கு, கவனமாக இருந்துங்க. அது மட்டும் இல்லை, ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்பவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்களை செய்யுங்க. தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்வது நல்ல பலனை இந்த மேசராசி நேயர்களுக்கு தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த சனி பெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு முறையாவது மயிலாடுதுறை சென்று அங்கு இருக்கக்கூடிய படித்துறை விஸ்வநாதர் கோயிலில் உள்ள மங்கள சனி பகவானை வழிபட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வேண்டிக் கொண்டால் சனி பகவானால் வரக்கூடிய சில சங்கடங்களிலிருந்து குறையக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை உள்ள சனி பெயர்ச்சியில் மேசராசிக்கு அனைத்தும் நன்மை அமைட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.